பொல்லார் தம் குற்ற செயல்களில் தாமே சிக்கிக் கொள்வர், தம் பாவ வலையில் தாமே அகப்பட்டுக் கொள்வர். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 22வது வசனம். இந்த வீட்டுல மாடு வளர்க்கிறவங்கள நம்ம வந்து பார்த்துருப்போம். அது என்ன செய்வாங்கன்னா, அதுக்குன்னு ஒரு கொட்டகை இருக்கும். அதை வந்து பகலெல்லாம் அதை ஃப்ரீயா அதை கட்டி விடுவாங்க, கயிறை கட்டி விடுவாங்க. அது போய் நல்லா புல்லெல்லாம் அதுக்கு தேவையான உணவெல்லாம் அது சாப்பிடும். அதுக்கப்புறம் அது மாலையில வீட்டுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த மாட்டு கொட்டகையில ஒரு கொம்பு இருக்கும், ஒரு சின்னதா இருக்கும் அந்த கொம்பு. அதை என்ன பண்ணுவாங்கன்னா தரையோட பூமியில நட்டிருப்பாங்க. இந்த மாடு என்ன பண்ண, மாட்டை கயிறை கட்டி அந்த கயிறை அதுல மாட்டி வைப்பாங்க. இது ஒருவேளை இரவு நேரங்கள்ல இந்த மாடு என்ன பண்ணும், பல நேரங்கள்ல அதுல இருந்து எப்படியாவது வெளியில வரணும், அந்த பிடியில இருந்து வெளியே வரணும். அது என்ன பண்ணும், ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கும், ரொம்ப சிக்கல்ல இருந்து ரொம்ப வெளியில வரதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கும், அதால வர முடியாது. அப்போ ஒரு கட்டத்துல அது என்ன நினைக்கும், நம்ம நைட்ல வந்து சேர்ந்த உடனே நம்மளை இதுல கட்டி போட்டுருவாங்க, நம்ம எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் இதுல இருந்து வெளியே வர முடியாது அப்படின்ற மைண்ட் செட்டப்புக்கு அந்த மாடுங்க வந்துடும். அப்புறம் என்ன பண்ணோம், ஒரு நாள் மறுநாள் என்ன பண்ணோம், ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் அந்த வீட்டினுடைய எஜமானர் என்ன செய்யறாருன்னா, உரிமையாளர் அந்த மாடை நைட்ல கட்டலன்னு வச்சுங்களேன், அது என்ன பண்ணும், திமிரி வராது. ஏன் தெரியுமா, அதுக்கு மைண்ட்ல அது செட் ரெக்கார்ட் ஆயிருது. அதாவது நம்மளை கட்டி போட்டிருக்காங்க, கட்டி போடலன்னா கூட அது அப்படிதான் நினைச்சுக்கும். அப்போ அது பிராக்டிஸ் ஆயிருச்சு அப்படின்னா அதே மாதிரி தாங்க நம்ம கூட நம்ம வாழ்க்கையில நம்மளை அறியாமலேயே இந்த பாவத்துல விழுந்து சிக்குன்னு இருக்கும். நம்ம அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சா கூட பல நேரங்களை நம்மளால வெளியே வர முடியல. ஒருவேளை அதுல இருந்து நம்ம மீட்கப்பட்டோன்ற ஒரு எண்ணமும் கூட நமக்கு, அந்த அனுபவம் கூட நமக்கு வந்தா கூட அதுல இருந்து இல்ல இல்ல நான் பாவத்திலே நான் மூழ்கி இருக்கிறேன், அதுல இருந்து வெளியே வர முடியாது, நான் சிக்கி இருக்கிறேன், நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன், என்னால வர முடியல அப்படின்ற என்ன மனநிலைக்கு நம்ம எல்லாரும் வந்துடுறாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் தம்முடைய ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டிருக்கிறார். அப்படின்னா அவருடைய தழும்பினாலே நாம் சுகமாகிறோம், அவருடைய ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் மீட்கப்படுகிறது. ஆகவேதான் இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். அப்போ ஒவ்வொருவருடைய உள்ளத்திலே கிறிஸ்து வாழும்போது நாம் புதிதாய் பிறந்தவர்களாய், நாம புதிய மனிதராய், ஆமா, நாம மாற்றுருவாக்கம் பெற்றவர்களாய் நம்ம திகழ்வாங்க. பாவ கரையிலிருந்து வெளியே வருவதற்கு கிறிஸ்து மட்டுமே, இயேசு மட்டுமே நமக்கு துணையாளராக இருக்கிறார். ஆகவே அவரை நாம் இருக பற்றிக் கொள்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் நாங்கள் உம்மிலே நிலைத்திருக்க நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.